சந்தோஷமா நான் சொன்ன சொல்லு மாறாம அப்படி உன்னோட நல்ல காரியத்தை அந்த அந்த திருமணத்தை நான் நடத்தி கொடுத்துருவேன். பொண்ணு நான் பத்தி நான் சொன்ன நாள் இன்னும் முடியலை, சரியா?
சந்தோஷம் பாட்டா.
அதுக்குள்ள அந்த பொருளாதாரத்தை கேட்ட இடத்துல வாங்கியும் கொடுத்துருவேன். நிறவூட்டா அப்படி நீ சம்பந்தம் போடுற இடத்துலையும் சரி, உன்னை சுற்றி இருக்கிற உறவுகளுக்குள்ளயும் சரி, எத்த சொல்லு ஒத்த சொல்லு சொல்ல விடாம என் பிள்ளைக்கு தேவையானதை நிறவூட்டா செஞ்சு என் கொள்ளு பேத்திய அப்படி விளக்கேத்துறதுக்கு நான் அனுப்புவேன்னு சொன்ன நீதி மாறவே மாட்டேன், சத்தியம்.
சந்தோஷம் பாட்டா.
சரியா?
சந்தோஷம் பாட்டா.
எங்க வேணாலும் கேளு, ஆனா நான் சொன்ன நாளுக்குள்ள உன் கைக்கு பொண்ணு பொருள் பொருளாதாரம் வந்துடும்.
சந்தோஷம் பாட்டா.
சரியா?
சந்தோஷம் பாட்டா.
நீ சந்தோஷங்கிற. இங்க என் பேத்தி சரி பாட்டான்னு மண்டை ஆட்டுது, மண்டை மட்டும்தான் ஆடுது, உள்ளுக்குள்ள பல கலக்கத்தோட உட்காந்துருக்குது. இன்னும் எனக்கு ஈரெட்டு பதினாறு நாள் கூட இல்லையே, நான் என்ன செய்யறதுங்கிற கேள்வி இங்கே உழுவுது. நீ என்னே பாப்ப, நான் எனக்கு காதில் விழுவும். நான் அப்படித்தானே வாழ்கிறேன், ரொம்ப வருஷம் ஆகுதுல்ல என் வாசலுக்கு வந்து, ஏன் உனக்கு அந்த கேள்வியோட என் முன்னாடி உட்காந்துருக்க? என் புள்ள பத்தியா உள்ள கலக்கம் இருக்கு, வெளியவே காட்டிக்க மாட்டான். அவன் பாட்டுக்கு போகிறான், கேட்டதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். உனக்கு நீதி கொடுத்து வரம் கொடுத்து நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து பத்து மக்களுக்கு நீதி சொல்கிற பிள்ளையா உன்னைய வச்சு உனக்குன்னு மட்டும் வர்றப்ப பாட்டு இந்த கேள்வி ஏன் வருதுன்னு கேட்குறேன். வாய் சொல்றது ஒன்று, உள்ளுக்குள்ள ஒன்று நினைக்கிறியே. நாள் கம்மியாக இருக்கு, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோங்கிற பயம் உனக்குள்ள வேண்டாம். நான் கொடுத்த வரம், நான் கொடுத்த நீதி, நான் வந்து நடத்தி வைப்பேன்னு சொல்லியிருக்கேன், நான் முன்ன நிற்பேன்னு சொல்லியிருக்கேன், ஓ வீட்டுக்காரையும் நிற்பான்னு சொல்லியிருக்கேன், சகல பேருக்கு நீ நன்றி செலுத்துனது எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லியிருக்கேன்.
உண்மை பாட்டா. உண்மை பாட்டா.
கொடுத்ததெல்லாம் வாங்கிட்டு அப்படி உனக்கு பாதகம் விளைவிக்கிற யாரும் நாங்கள் கிடையாது. நீ போட்ட அன்னம் போட்டியே சகலத்தையும் எனக்குள்ள சேர்த்து சொல்கிறேன். கேட்ட வரத்தை கொடுத்துருவோம், மீண்டும் உன் படையில நாங்கள் எல்லாம் வாங்குவோம்.
கண்டிப்பா பாட்டா. சந்தோஷம் பாட்டா.
சரியா?
சந்தோஷம் பாட்டா.
இது கேட்டதுக்கு, அது அடுத்து வாங்குறது நடத்தி முடிச்சதுக்கு இருக்குல்ல.
சந்தோஷம் பாட்டா. இருக்கு பாட்டா.
எல்லா நாளும் நான் இந்த பெரம்போட நின்றுவேனா?
இல்லை பாட்டா.
எனக்குன்னு ஒன்று வர வேண்டியது இருக்குல்ல.
இருக்கு பாட்டா.
அப்போ ஏன் கொல்லிமலை தேசத்துலேருந்து எனக்கு வர வேண்டியதுக்காண்டி நான் காத்திருக்கேன்ல.
கண்டிப்பா பாட்டா.
என் பிள்ளைக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுத்து நானும் அதோட நிப்பல்ல இந்த வாசல்ல.
கண்டிப்பா பாட்டா.
அதனால சொன்ன சொல்லு மாற மாட்டேன் பேத்தி. சரி போ, ரொம்ப கலக்கத்தில் இருக்காத. இன்னையில இருந்து மூணு நாள் மூணு பொழுதுக்குள்ள நான் சொன்ன நீதிக்கான முத அறிகுறியை காட்டிடுறேன், போதுமா?
போதும் பாட்டா.
அப்போதான் நீ நம்புவ. ஒரு அஞ்சு நாள் பொறுத்து போனா நீ நம்ப மாட்ட பாட்டுன.
நம்பலாமா? நம்பின்னு தான் இருக்கோம்.
கலங்காத பேத்தி, கேட்ட வரம் கொடுப்பேன்னா கொடுப்பேன். இது வரைக்கும் கொடுத்துருக்கல.
கொடுத்துருங்க பாட்டா.
எவனும் கழுத்துல கத்தி வச்சாங்களா?
இல்லை பாட்டா.
காக்கி சட்டை கருப்பு சட்டைன்னு எதுவும் பஞ்சாயத்து வந்துச்சா?
இல்லை பாட்டா.
டேய் பேராண்டி, உனக்கும் தான் சொல்றேன், உட்காரு அப்படியே. உனக்கும் தான் சொல்கிறேன், ஏதாச்சும் கொடுத்த நீதியில் நான் சொன்ன சொல்ல மாறிட்டேன்னா அதுதான்
இல்லை தாத்தா, மாறல தாத்தா.
இல்லை பாட்டா.
என் பிள்ளைக்கு. எங்கேயும் சொன்ன சொல்ல நான் மாறல. அப்படி கொஞ்சம் கால அவகாசம் போகும். ஆனால் இது கால அவகாசம் போக வேண்டிய நேரம் காலம் கிடையாது, அதுக்கான காரியமும் கிடையாது. சொன்னால் சொன்ன மாதிரி வாங்கி கொடுத்து ஒருத்த ஒரு சொல்லு சொல்லாத மாதிரி சீரும் சிறப்புமா பேரும் புகழோட என் பேத்திய இன்னொரு வீட்டுக்கு விளக்கேற்ற அனுப்பிச்சு வைப்பேன்டான்.
இங்கே எடுத்துட்டு வாங்க. சந்தோஷம் பாட்டா.
அந்த அந்த நிகழ்வு முடிஞ்சோன்னா அடுத்த நேரம் குறிச்சிருக்கேன் என் பேர பிள்ளைக்கு, அதுவும் நான் தான் நடத்தி கொடுப்பேன். இதுவும் சத்தியம்.
கண்டிப்பாக பாட்டா, கண்டிப்பாக பாட்டா.
ஆனால் இப்போ இருக்க தொழிலை விட அவனுக்கு நான் சொன்ன நேரத்துக்குள்ள திருமணம் முடிச்சு கொடுக்குறப்ப அவன் இன்னொரு பொழப்போட உக்காந்து பார்க்குற பொழப்புல இருப்பான்டா. அது ஓ எல்லைக்குள்ளதான்டா இருப்பான்.
சந்தோஷம் பாட்டா, சந்தோஷம் பாட்டா, சந்தோஷம் பாட்டா, சந்தோஷம் பாட்டா.
அதையும் நடத்தி கொடுத்துருவேன். சரியா? அதே போல் உனக்கு இந்த இருபத்தி ஒரு நாள் நான் உனக்கு சொல்லியிருந்தேன் போன தடவை, சரியா?
ஆமாம் பாட்டா, ஆமாம் பாட்டா.
அதுலேருந்து முடிஞ்சோடனே உன் கடமை ஒன்று நிறைவேறி முடிஞ்சோடனே அதுக்கு முன்னாடி இருந்தே சேதி வந்துக்கிட்டே இருக்கும். இனிமேல் உன்னுடைய பூமி சம்பந்தப்பட்ட பொழப்பு போய்கிட்டே இருக்கும், நிப்பாட்டவே மாட்டேன்.
சந்தோஷம் பாட்டா. சந்தோ சந்தோஷம் பாட்டா.
சரியா? அப்படி நீ அகலக்கால் வைக்காம சரியான ஆளோட சரியான வழிமுறையோட உன் அலைச்சல் உன் உழைப்பு வீண் போகாத வாழ்க்கைய இனி வருங்காலங்களில் கொடுப்பேன்.
சந்தோஷம் பாட்டா.
உனக்கும் ஒரு பொழப்பு அமைச்சு கொடுப்பேன். அதையும் பாரு, அங்க உக்காந்து அப்படி பார்க்க வேண்டியதையும் பாரு.
சந்தோஷம் பாட்டா.
ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் மாங்கல்ல, அது இனிமேல் நீ உன் உன் கடமை முடிஞ்சதுல இருந்து ஆரம்பிக்க போற.
ஆமாம் பாட்டா. சரி பாட்டா.
நிறவூட்டா உன்னை என் பழைய மாதிரி நீ வாழ்ந்த வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு, அதுபோல என் பிள்ளைய மீண்டும் அந்த எல்லைக்குள்ள உட்கார வச்சு நான் அழகு பார்ப்பேன்.
சந்தோஷம் பாட்டா.
என்னைய கூட நீ பார்க்க வர்றதுக்கு முடியாத நேரங்காலம்லாம் இருக்கும்.
அப்படிலாம் இல்லை
அப்படிலாம் இருக்க மாட்டேன் பாட்டி.
அவ்வளோ உன்னைய உன்னைய நான் அவ்வளோ தூரத்துக்கு நான் உச்சாணி கொம்புல உட்கார வைப்பேங்கிற நான் சொன்ன சொல்லு மாறுச்சுன்னு வச்சுக்க, என்ன இந்த வாசல்ல நீ கச்சை பிடிச்சி என் பேத்தி நீ கேட்கலாம்.
என்ன வேலையாக இருந்தாலும்
எந்த வேலையா இருந்தாலும்
என்ன கண்டிப்பாக பாட்டா.
சரியா? என்னை முழுசா நம்பி உட்காந்துருக்கவனுக்கு நான் கேட்ட வர இது வரைக்கும் இந்த வாசல்ல நான் கொடுத்துருக்கேன், அதுபோல இனிமேலும் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
எல்லாமே நீ தான் பாட்டா எனக்கு. சரி பாட்டா.
இப்போ வேற என்ன வேணும்?
நீ எப்பவும் கூட இருந்தீங்கன்னா போதும் பாட்டா, எல்லாமே என்னை தேடி வரும்.
நான் எப்போதும் கூட இருக்கேங்கிறத நித்திரையில நான் அடிக்கடி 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 உன் உன் கட்டுமனைக்குள்ள என் பேத்திக்கு உணர்த்துறேன், உனக்கு உணர்த்துறேன், நாடகம் ஆடுறேன், எல்லாமே நான் தான் பண்றேன்.
வந்த பாட்டா,
நீ எந்த ஆலயத்துல போய் என்ன செஞ்சு என்ன தொண்டு செஞ்சாலும் நீ எங்க பார்த்தாலும் நான் தான் நிற்பேன்.
வந்தீங்க பாட்டா.
என்ன போல இன்னொருத்த இன்னொரு வாசல்ல குதிரை ஏறினாலும் அங்க நான் தான் நிற்பேன்.
ஆமாம் பாட்டி.
ஆமாம் பாட்டா,
அங்க நீ என்னைய தான் பார்க்க முடியும், நான் தான் நிற்பேன்.
ஆமாம் பாட்டா.
உன் தாய் கூட நிற்பான்னு அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கும் எங்க பார்த்தாலும் நான் இருப்பேன். அப்படி என் கொடங்கேற வச்சிருக்க குடும்பங்கள்ல என் பிள்ளைகளும் ஒன்று.
சந்தோஷம் சந்தோஷம் பாட்டா.
சரியா? எப்போதும் பாட்டை கூட இருப்பேன் பேத்தி. நோய் நொடி சோட சோரம் இல்லாத வாழ்க்கையை வாழ வச்சு கொடுத்துட்றேன். எனக்கு இந்த தலை சுத்துது அது இதுன்னு அடிக்கடி சொல்ற பாரு, அதையும் நிறுத்தி கொடுத்துட்றேன். அது இந்த உன் கடமை நிறைவேறதோட தான் முடியும். ஏன்னா அது வரைக்கும் நீயாவே உன் தலையை சுத்துறதுக்கு நினச்சிக்கிட்டே இருப்ப.
சுத்தாது, கவலைப்படாத. வேணுங்கிற பொருளாதாரத்தை வாங்கி கொடுத்துட்றேன்.
சரி பட்டா.
புரியுதா?
சரி பட்டா.
உன் தொழிலையும் ஓட்டி கொடுத்துட்றேன்.
சரி பட்டா.
உனக்குன்னு இன்னொரு பொழப்பும் அமைச்சு கொடுப்பேன்னு என் ரெட்டை புடி குதிரையில் ஏறி சொன்ன நீதி இருக்குது, அதையும் நடத்தி கொடுத்துருவேன்.
சரி பட்டா.
என் பேர பிள்ளைக்கும் திருமண நாளுக்கு அடுத்து குறித்து வச்சிருக்கேன். அப்போ அவன் உக்காந்து பார்க்குற தொழில் இன்னொரு தொழிலையும் கூட வச்சு அவனுக்கு கீழே ரெண்டு ஆளும் போட்டு பார்ப்பான்.
சரி பட்டா.
வண்டி வாகனத்துக்கு என்கிட்ட வச்ச கோரிக்கை அவனுக்கு நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன்.
சந்தோஷம் பட்டா.
சரியா?
சந்தோஷம் பட்டா.
தாராளமாக இந்த திருமணம் முடிஞ்சு அவனை போய் கேட்க சொல்லு. ஏன்னா ஏற்கனவே கேட்டுட்டான். இப்போ உனக்கு அவன் ஒத்தாசைக்கு வச்சுக்க.
சரி பட்டா.
இந்த காரியம் நடக்கிறதுக்கு கூட மாட ஒத்தாசைக்கு வச்சுக்க. என் பிள்ளைய ரொம்ப வேலை வாங்காத.
சரி பட்டா.
இப்போ தெரியல, கலப்பு கலப்பு ஆயிடுவான். ஒரு சின்ன சோட சோரம் இருக்கு, அதை நான் காவாந்து பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறேன். என் புள்ள கொஞ்சம் அசந்து படுக்கிற காலம் வருது இடையில, அதுலேருந்து நான் மீட்டெடுத்து கொண்டு வந்துடுறேன். அப்படி ஒரு சோட சோறை நான் கொடுத்துட மாட்டேன். நானே முழுசாக வந்து நின்று அவனை காவாந்து பண்ணி கூட்டிகிட்டு வருவேன். இது நிறபூட்டா நான் கொடுக்குற சத்தியம்.
சந்தோஷம் பட்டா.
ஆனால் அவனை கொஞ்சம் கூட மாட ஒரு ஆள் வச்சுக்க. சரியா?
சரி பட்டா.
இப்பவும் சொல்கிறேன், கொஞ்சம் நேரம் காலம் சரியில்லாத ஒரு சூழல் இருக்கு. என் பிள்ளைய படுக்க விடமாட்டேன்.
சரி பட்டா.
சரியா?
சரி பட்டா.
அதுக்கான அறிகுறி உனக்கு நான் காட்டி முடிச்சிட்டேன். ஆனால் அதை நீ புரிஞ்சும் புரியாமல் உணர்ந்தும் உணராமல் இருக்க. அப்படி இருக்காத. அதனால நான் உடைச்சேன். என் புள்ள நான் நீதி கொடுத்து வந்த புள்ள, நல்லது கெட்டது உனக்கும் தெரியும்னு சொல்லி வந்த புள்ள. ஆனால் நானே நீதியை உடைக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் சூதானமாக இருக்கணும் வண்டி வாகனத்தில் போக்குவரத்தில். சரியா?
சரி பட்டா.
மற்றபடி கேட்கறது கொடுக்கறது பொருளை மாற்றுறது வர்றது அதிலெல்லாம் இல்லைடா. அதெல்லாம் உன்னை எவனும் ஏமாற்ற மாட்டாங்க. ஒரு இடத்துல போய் நின்று அவன் இல்லைங்கிற அந்த கவலையெல்லாம் வேணாம். நான் சொன்ன நாளைக்குள்ளே உனக்கு பொண்ணு பொருள் பொருளாதாரம் வரும். சீரும் சிறப்புமா பேரும் புகழுமா ஆயிரம் மக்கா பத்தாயிரம் மக்கா லட்சம் மக்கா அப்படி கையெடுத்து பார்த்து கும்பிட்டு வாயில கை வாயில கை வைக்கிற அளவுக்கு உன் நிகழ்ச்சி நடத்தி கொடுத்துட்றேன்.
சந்தோ சந்தோஷம் பட்டா.
போதுமா? நானும் முன்ன நிற்கிறேன். போதுமா?
போதும் பட்டா.
வந்தவங்கெல்லாம் வயிறார பசியோ பசியோடு இல்லாமல் நல்லபடியாக அறுசுவை உணவோட அன்னதையும் அன்னத்தையும் நான் கொடுத்துட்றேன்.
சந்தோஷம் பட்டா.
வேற என்ன வேணும்?
அது போதும் பட்டா.
இந்தா, நீ இந்த கனியோட எங்கே வேணாலும் போ, கேட்ட இடத்தெல்லாம் நான் வாங்கி கொடுத்துட்றேன்.
கண்டிப்பாக பட்டா.
நான் சொன்ன நாளைக்குள்ளே உனக்கு நீ செய்ய வேண்டிய அனைத்துக்கு தேவையான எல்லாம் வந்துடும். போதுமா பேத்தி?
சந்தோஷம் பட்டா. சந்தோஷம் பட்டா.
இந்தா பேத்தி, இந்த கனியை நீ பத்திரமா ஓ அங்கத்தோட அங்கமாக வச்சுக்க.
இதை என் வாசல்ல இருந்தீங்க சரியா? இது உன் சோட சோற நிற்கிறதுக்கு வா, நல்லா இரு, தீர்க்காய் சார். என்றும் துணை இருப்பேன்டா பாட்டேன்.
சந்தோஷம் பாட்டா.
சந்தோஷமா நீ பாட்டு வேலையை பார்த்துக்கிட்டே இரு. ஒரு நேரம் ஒரு நொடி ஒரு பொழுது கூட அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்னு நினைக்காத.
அதெல்லாம் நினைக்கல பாட்டா.
நான் சொன்ன சொல்லு மாறாம இன்ன வரைக்கும் என் பிள்ளைய நிறவூட்டா கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன்.
பாட்டா இருக்கு, பாட்டா இருக்கிற வரைக்கும் நான் கவலைப்படல பாட்டா.
இன்ன வரைக்கும் நிறவூட்டா என் பிள்ளைய நான் கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். அதே போல கூட்டிட்டு போறேன், கவலைப்படாத.
உட்காரு உட்காரு. சரி பாட்டா,
அது குறையோ இது குறையோ அப்படி ஆகுமோ இப்படி ஆகுமோன்னு நினைக்காத.
சரி பாட்டா.
என் வீட்டில் உள்ள எந்த பிள்ளையும் அப்படி நினைக்காதீங்க, சரியா?
அப்படி நினைக்கவே மாட்டேன் பாட்டா. எந்த நேரத்துலையும் நினைக்க மாட்டேன்.
என் பிள்ளை அயர்ற நேரம் ஒன்று வரும்னு சொன்னேன். சில சூழல் நினைக்க தோணும், அப்படி நினைக்காதன்ட்டேன்.
சரி பாட்டா,
அந்த அயர்ற நேரத்தையும் விடமாட்டேன்னு நானே உறுதி கொடுத்துருக்கேன்.
சந்தோஷம் பாட்டா.
கொஞ்சம் சூதானமாக என் பிள்ளை இருக்கணும்.
சரி பாட்டா,
பேத்தி அவ்வப்போது என் பிள்ளைக்கு கொஞ்சம் ஓய்வு கொடு, சரியா? காரண காரியம் இல்லாமல் பாட்டும் சொல்ல மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன்.
நீங்க பொறுத்துக்க நானே. சரி பாட்டா.